அனைவருக்கும் வணக்கம். கோடையில் ஜில்லென்று இருக்க என்ன செய்யலாம்? கோடையின் ராஜ்யம் ஜோராக நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த நேரத்தில் எதெல்லாம் செய்தால் நாம் ஜில்லென்று இருக்கலாம் என்று பார்ப்போம். இந்த கோடை சமயத்தில் மோர், இளநீர், தர்பூசணி, எலுமிச்சை சாறு, பழச்சாறுகள் தினமும் ஏதேனும் ஒன்றை அவசியம் பருக வேண்டும். இதனால் உடல் உஷ்ணம் குறையும். சரும நோய்கள் வராமல் இருக்க கோடை காலத்தில் உள்ளாடைகள் உள்பட அனைத்து ஆடைகளையும் சற்று தளர்வாக பருத்தி இலை அணிவது சிறப்பு. வியர்வையை போக்கி ஃப்ரெஷ்ஷாக இருக்க எலுமிச்சை பழத்தை குளிக்கும் தண்ணீரில் பிழிந்துவிட்டு தினமும் 2 நேரம் குளிக்க வேண்டும். உடல் துர்நாற்றமும் நீக்கப்படும். கோடையின் சூட்டை தணிப்பதற்கு அடிக்கடி சாலட் வகைகள் செய்து சிறுவர் முதல் பெரியவர்கள் வரை வீட்டில் இருக்கும் அனைவரும் சாப்பிட வேண்டும். உடல் உஷ்ணம் குறையும். சுட்டெரிக்கும் வெயில் தாக்கத்தை தவிர்க்க பானை தண்ணீரில் ஒரு கைப்பிடி அளவு நன்னாரி வேரை போட்டு வைத்தால் அந்த தண்ணீர் குடிப்பதற்கு சுவையாக இருப்பதுடன் உடலுக்கும் குளிர்ச்சி தருகின்றது. நன்றி.